26 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதனுடைய வியூகங்களை வகுக்கவும் எப்படி கலந்து கொள்வோம் என்கிற ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான செயற்குழு கூட்டம் தான். அங்க பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்து 234 தொகுதிகளையும் நிற்பது என்று முடிவு மேற்கொள்ளப்பட்டது. அது தனித்தா கூட்டணியா என்கின்றால் அது கூட்டணியாக செயல்படணும்னு தான் எங்களுடைய நோக்கம். இதுல வந்து கூட்டணினாக்கா இன்னைக்கு பணபலத்தை கொண்டு முதலாளிகள் நடத்த அரசியல் கூட்டணி அல்ல, மக்கள் கூட்டணியாக மக்களுடன் இணைந்து பணி செய்து கொண்டிருக்கின்ற இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மறுமலர்ச்சி ஜனதா கட்சி தருமபுரியில இருந்து வந்திருக்காரு. சோ இப்பேற்பட்ட பல்வேறு இன்னும் மதியம் கூட ஒரு 2 கட்சி இருக்கு, தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி, இப்படி பல்வேறு அமைப்புகள் கட்சிகள் இயங்கிக்கிட்டு இருக்கின்ற பதிவு பெற்று இவங்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு மாற்று சக்தியாக மக்கள் சக்தியாக தேசிய மக்கள் சக்தி கட்சி 234 தொகுதிகளை போட்டியிட உள்ளது. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா சென்ற தேர்தலில் திமுக அரசு 504 வாக்குறுதிகளை கொடுத்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. ஆனா இப்ப 4 ஆண்டுகள் முடிந்து அடுத்த தேர்தல் வந்து விட்டது. இது வரைக்கும் எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்கள்? நிறைவேற்றி விட்டோம், நிறைவேற்றி விட்டோம் என்று சொல்லிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய இந்த பட்டியலிட முடியுமா என்றால் ஒண்ணு கூட பட்டியலிட முடியாது. அது மின் கட்டணம் ஒரு மாதம் மாதம் மின் கட்டணமா அல்லது கேஸ் விலை குறைப்பா, பெட்ரோல் விலை குறைப்பா, எதுவுமே நிறுத்தல. பால் விலையை குறைக்கிறேன் என்று பால் விலையை குறைத்து மீண்டும் உயர்த்தியதுதான் அவருடைய சாதனையாக சொல்ல முடியும். வீட்டு வரியெல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாதந்தோறும் 6% உயர்த்த போவதாக ஒரு சட்டத்தையும் ஏற்றிருக்கார்கள். தேர்தலுக்காக நிறுத்தி வச்சிருக்காங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே மறுபடியும் அது வரும், எல்லார் தலையிலையும் விழும். இப்ப அவங்கவுங்க வீட்டு வரியை ஏத்தி தான் கொடுத்தாகணும். இப்படியான ஒரு செயல்பாட்டுக்கு தான் இந்த அரசு நடந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கான அரசு இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா ஞானசேகர வழக்கு, யார் அந்த சார் வழக்கு மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு வழக்கு. 4 மாதத்திலே வழக்கை முடித்து குற்றவாளிக்கு தண்டனையை கொடுத்து இருக்கிறார்கள். மிகவும் வாழ்த்துக்கள். இப்பேற்பட்ட ஒரு அரசு நமக்கு கிடைத்தது மிகவும் அரும்பொருள் தான் சொல்லணும். ஆனா இப்படிதான் எல்லா வழக்குகளையும் முடிக்கிறீங்களா? அந்த வழக்கிலேயே எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம பத்திரிகையாளர்களுடைய செல்போனை எல்லாம் புடுங்கின நீங்க அந்த எஃப்ஐஆர் போட்டீங்க. அந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்ததுன்னு இன்னும் ஏன் தூங்கிக்கிட்டு இருக்கு? அது எவ்வளவு நேரம் பிடிக்கும்? நீங்க என்ன காவல்துறையினுடைய ஆணையாளர் என்ன சொல்றாரு? அது டெக்னிக்கல் கிளிச்னாரு. சட்ட மாற்றங்கள் ஏற்படும் போது அது மாற்றி இன்னைக்கு நேற்று மாற்றல, அது மாத்தி எப்பயோ கிட்டத்தட்ட 8 மாதங்கள் ஆகிவிட்டது. அந்த மாற்றம் ஏற்பட்டும் இப்போ போய் இன்னும் டெக்னிக்கலி மாற்றம் வரல, அதனுடைய தவறு தான் சொன்னீங்க. அதையெல்லாம் உடனடியே எடுங்க, விசாரணை பண்ணுங்க. அது யார் குற்றவாளி, இந்த யார் அந்த ஞானசேகரன் சொன்னதுக்கு நம்ம அண்ணாமலை அவர்கள் பல்வேறு ஊடகங்கள் வாயிலாக எல்லாம் எனக்கு தெரியும், கால் ரெக்கார்ட்ஸ் எங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஆனா என்ன பண்ணீங்க? அந்த கால் ரெக்கார்ட்ஸ் எடுத்ததுக்கு அவர்கிட்ட அவரை கூப்பிட்டு விசாரிச்சீங்களா? சரி, நீங்க கூப்பிட்டு விசாரிக்க மாட்டீங்கன்னா தேசிய மக்கள் சக்தி கட்சி பிப்ரவரி மாதமே உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதியது, அவரை கூப்பிட்டு சம்மன் அனுப்பி விசாரணை பண்ணுங்கன்னு. பண்ணீங்களா? பண்ணல. ஆனா வழக்கையே முடிச்சிட்டீங்க. வழக்கு முடிச்ச பிறகும் அவரு இவர்கிட்ட பேசினார், அவர்கிட்ட பேசுறார், காலத்தோட குறிப்பிட்டு சொல்றார் அண்ணாமலை. அண்ணாமலையும் தவறு செய்துள்ளார். ஒரு IPS அதிகாரி, அவருக்கு சட்டம் தெரியும். அனைத்து IPS உடைய சிஆர்பிசி அத்தனையும் தெரியும். இதெல்லாம் வந்து மறைப்பதாக சமம். ஒரு எவிடன்ஸை ஒரு குற்றத்துல இருந்து மறைப்பதாக சமம். போய் சொல்லி இருக்கணும் இல்ல ஐஓ கிட்ட, ஏன் சொல்லல? அவர் சொல்லல, அவங்க செய்யலைனாக்கா அதுக்கு நீதிமன்றங்கள் இருக்கு. நீதிமன்றங்கள் வாயிலாக நாம் நீதியை தேடுவோம். எங்களை போன்ற கட்சிகள், பணபலமே இல்லாத கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு பணம் இருக்கிறது, உங்க கட்சிக்கு, உங்க மத்தியில ஆட்சியில இருக்கீங்க, நீங்க என்ன ஒண்ணும் செய்திருக்கலாம். ஆனா செய்யல. அதற்காக தான் இப்ப பாத்தீங்கன்னா தேசிய மக்கள் சக்தி கட்சி ஒரு வழக்கையும் தொடுத்திருக்கோம். கூடிய விரைவில் விசாரணைக்கு வருகிறது. நீதிமன்றம் அதுக்குண்டான சரியான முறையில் அதை அணுகும் என்ற நம்பிக்கையுடன் நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றோம். இப்படி பல்வேறு மக்கள் பிரச்சனையை போராடி கொண்டிருக்கின்றோம். சமீபத்துல 2-4 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆதிரி திராவிட மக்களுக்கு 1967ல இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அவர்களுக்கு இதுவரை அவர்களுக்கு பயனாளிகளுக்கு நிலத்தை அளந்து கொடுக்காமல் காலம் தாழ்த்தியதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டம் செய்தது நமது மகளிர் அணியை சார்ந்த எஸ் பழனியம்மாள் அவர்கள். அவர்கள் முன்னெடுப்புனால இன்னைக்கு அளந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்த நீதிமன்றத்தை போவோன்ற பயத்துல. இப்படியான ஒரு செயல்பாட்டு மக்கள் செயல்பாடு செய்து கொண்டிருக்க தேசிய மக்கள் சக்தி கட்சி 234 தொகுதிகளும் கூட்டணியாக நின்று நிச்சயம் வெற்றி பெற்று அதற்கான அங்கீகாரத்தை பெறுவோம் என்று உங்கள் வாயிலாக தெரிவித்துக்
சேலை அனுப்பியிருந்தீங்களா? ரைட் ரைட், ஆமா, போதுங்களா?